எவ்வளவோ ஃபீமேல் ஃபேன்ஸ். அந்த சோல்டரை நம்ம அப்படி பண்றதை எத்தனை பேர்ன்றீங்க? ஒரு ஆள் ரெண்டா மக்களை கவர்ந்து இழுக்கிறதுக்கு நான் யூஸ் பண்ண ஒரே பிரம்மாஸ்திரம் இதுதான் திறமை. நான் என்ன பண்ணேன் உங்களுக்கு? இன்ஸ்டால தான் திறமையை காமிச்சேன். இந்த படம் இருக்கலாம், மாஸ்டர் படத்துல பவானி சினிமா வரும், சும்மா அது ஒரு ஆக்ஷன் நம்ம அப்படின்றது வாட்டர்மெலன் பண்ணது. இந்த மாதிரி ஸ்டிக்கரா எனக்கு வந்துகிட்டு இருக்கு வாட்ஸ்அப்ல. என்னடா அது ஒண்ணு கேட்டா வாட்ஸ்அப்லயே அந்த மாதிரி ஸ்டிக்கர் திவாகரன் போட்டாலே அப்படிதான் வருதாம்ல.
இப்போ விஜய் சாருமே வந்து இதை விட்டுட்டு பொலிட்டிக்கல்குள்ள போயிட்டாங்க. அஜித் சார் தான் அடுத்தடுத்து மூவி வரல.
அஜித் ரேஸுக்கு போயிட்டாரு, விஜய் அரசியலுக்கு போயிட்டாரு. அடுத்து இந்த தமிழ் சினிமா உலக யாரு காப்பாத்த போறா?
இன்னைக்கு நம்ம கூட நடிப்பு அரக்கன் watermelon star doctor Diwakar தான் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், இப்போ நீங்க வந்து அடுத்தடுத்து பல படங்கள்ல நடிச்சிட்டு வந்துட்டு இருக்கீங்கன்னு கேள்விப்பட்டோம். உங்களுடைய அடுத்த படம் என்ன சார்? ரீசெண்டா உங்களுடைய படம் ஒன்னும் ரிலீஸ் ஆகியிருந்தது. அந்த படத்துடைய அனுபவம் பத்தி சொல்லுங்க சார்.
அந்த படத்தோட அனுபவம் ஆக்சுவலா ஒரு கேமியோ ரோல் தான், சின்ன ரோல் தான் மேடம். அந்த படம் ரொம்ப கொஞ்சம் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி எடுத்ததுன்னு நினைக்கிறேன். நான் வந்து ஆக்சுவலாக கிளைமேக்ஸ் சீன் மட்டும் தான் பண்ணோம். கிளைமேக்ஸ் சீனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேட்டரே வந்து சென்னையில் ரோகிணி தேட்டர்லாம் அலற ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா ஃபர்ஸ்ட் டே நானே அந்த தேட்டரில் ஒன்றா உட்காந்து பார்த்துருந்தேன். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா தல தளபதிக்கு தான் அந்த மாதிரி வெறித்தனமான ஃபேன்ஸ் கிரியேட் ஆகும். அஜித் சார், விஜய் சாருக்கு. அது ஒவ்வொருத்தவங்களோட யோகம், கடவுள் கொடுத்த ஒரு வரம். இது ட்ரெய்லர் தான் மேடம். முகத்தை காமிக்கிறதுக்கே வந்து இந்த மாதிரி பண்றாங்களா? பாலபிஷேகம் பண்றவங்களாம் வெவ்வேறு மாவட்டங்கள் மேடம். அவங்க நம்மளுக்காக நேரம் செலவழிச்சு பால் வாங்கி கட் அவுட் அடிச்சு, நானே இந்த வேலையை பண்ண மாட்டேன். ஸோ எனக்கு ரொம்ப அதெல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
இப்போ வந்து நீங்க பேசும்போதே சொல்லியிருந்தீங்க விஜய் சார் அஜித் சாருக்கு ஈக்குவலா அப்படின்ற மாதிரி. இப்போ விஜய் சாருமே வந்து இதை விட்டுட்டு பொலிட்டிக்கல்குள்ள போயிட்டாங்க. அஜித் சார் தான் அடுத்தடுத்து மூவி வரல. சோ நீங்க வந்து அடுத்த தளபதி, அடுத்த தலை அந்த மாதிரி எதிர்பார்க்கலாங்களா?
ஆக்சுவலா நீங்க கேட்டது வந்து பாத்தீங்கன்னா உங்களை மாதிரி ஒரு இன்டர்வியூ எடுத்த ஒரு ஆங்கர் வந்து பாத்தீங்கன்னா, ஆங்கர் பிளஸ் அந்த ஷோவோட ப்ரொடியூசர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு டைலாக் சொன்னாரு. அஜித் ரேஸுக்கு போயிட்டாரு, விஜய் அரசியலுக்கு போயிட்டாரு, சூர்யா பாம்பேக்கு போயிட்டாரு, அடுத்து இந்த தமிழ் சினிமா உலக யாரு காப்பாத்த போறா அப்படின்னு இருக்க இடத்துல வாட்டர்மெலன் ஸ்டாரோட என்ட்ரி, இந்த ஒன்லி அண்ட் ஒன் ஸ்டார் அப்படின்னு சொல்லி போட்டு விட்டாங்க.
நீங்க தான் கட்டி காப்பாத்தணும்.
அவங்க ஆக்சுவலா விளையாட்டுக்கு போட்டாங்களோ காமெடிக்கு போட்டாங்களோ, அவங்க வந்து ஒரு காமெடிக்காக தான் நினைச்சு எடுத்து போட்டாங்க. பட் நம்ம நடிப்போட இன்டென்சிட்டி நீங்களாம் நிறைய பாருங்க மேடம். நடிப்போட இன்டென்சிட்டி, அதோட ஆழம், அதோட இது வந்து பாத்தீங்கன்னா ஒரிஜினலாவே மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்துருச்சு. தல தளபதி மாதிரினா இப்ப நம்ம அறிமுகம் தான் ஆயிருக்கோம் மேடம். சினிமாவில் அறிமுகம் தான் ஆயிருக்கோம். தல தளபதி அளவு இன்னும் புகழ் அடையல, ஓகேங்களா? பட் மக்கள் தலையில தூக்கி வச்சு கொண்டாட ஆரம்பிச்சிருக்காங்க. இது ட்ரெய்லர். அவங்கள மாதிரி நிறைய படங்கள் வர்றப்ப இன்னும் அது பல வகையில மாறும்.
அப்ப ஃபியூச்சர்ல தல தளபதி ரேஞ்ச்க்கு நீங்க வளர்ந்து வருவீங்கன்னு நாங்க எதிர்பார்க்கலாம்.
உண்மை மேடம். மேடம் ஒரு விஷயம், நம்ம வந்து ஒரு மெச்சூர்டு பர்சன், மற்றவங்களை இன்டர்வியூல பேசுற மாதிரி நான் கிடையாது. பேசிக்காக I am doctor, physiotherapist. நிறைய பேஷண்ட்ஸ் ஹேண்டில் பண்ணியிருக்கோம், நிறைய பேரை சரி பண்ணியிருக்கோம், ஹைலி குவாலிஃபைடு.
ஓகேங்களா? ஸோ நம்மளுக்கு நம்ம யாருன்றது தெரியும்ல. ஸ்கூல் லைஃப், காலேஜ் லைஃப்ல நான் ஆக்டிங் பண்ணால் பயங்கரமாக தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. அப்போ இருந்தே என்னோட சர்டிஃபிகேட்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இன்ஸ்டாகிராமில் போட்டிருப்பேன். நாடக போட்டியா ஃபர்ஸ்ட் ப்ரைஸ், பேச்சு போட்டியா ஃபர்ஸ்ட் ப்ரைஸ், தனி நடிப்பு மோன் ஆக்டிங்கா ஃபர்ஸ்ட் ப்ரைஸ், இப்படி சர்டிஃபிகேட்டாக அடிச்சு தள்ளியிருப்பேன். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஃபேஸ்புக்கில் போட்டேன். உங்களை மாதிரி என்னோட ட்ரீட்மெண்ட் பண்ணுற ஒரு பொண்ணு, உங்களை மாதிரி தான் அந்த பொண்ணு இருக்கும். இல்லை ஆமாம் பேஷண்ட் தான், நெக் பெயினுக்காக ட்ரீட்மெண்ட் பண்ணேன்.
பேஷண்ட்.
இல்லை நீங்கள் தப்பு பண்ணுறீங்க, பயங்கரமாக பண்ணுறீங்க, என்னோட ஸ்டேட்டஸ்லாம் விடாமல் பார்க்கும். ஃபேஸ்புக்கில் வச்சது இது வாட்ஸ்அப்லேயும் வைப்பேன். நீங்கள் உடனே இன்ஸ்டாவில் போடுங்க, இன்ஸ்டாவில் போடுறப்ப தான் உங்களுக்கு தூக்கி விடுன்னு சொல்லிச்சு. அப்போ என்ன பண்ணேன், ஃபேஸ்புக்கில் போடுறது இன்ஸ்டாலையும் போட ஆரம்பிச்சேன். அந்த ஒரு பிளாட்ஃபார்ம் தான், எல்லா பிளாட்ஃபார்ம் போயிடுச்சு automatic. I'm not a YouTuber madam. நான் எப்பயுமே யூடியூப் சேனல் இருக்கும்.
இப்போ நீங்க யூடியூப் சேனல் கூட வச்சுட்டு இல்ல இல்லைங்களா?
ஏதோ 4-5 வீடியோ ட்ரீட்மெண்ட் வீடியோ போட்டிருப்பேன், 1-2 போட்டிருப்பேன். இன்ஸ்டால வீடியோ அப்லோட் பண்ணவே நேரம் பத்தல. நான் எங்கிட்ட போய் யூடியூப்ல I'm not. இன்னொன்று யூடியூப் பண்ற எனக்கு விஷயங்கள்லாம் பிடிக்கல மேடம். நிறைய பேர் யூடியூபர்னு சொல்லிட்டு அவங்களோட சொந்த, அதாவது ரொம்ப பர்சனலாக ஒன்று பேசுறாங்க, இல்லாட்டி கண்டதையும் பேசுறாங்க, கண்டென்ட்டுக்காக பேசுறாங்க. நான் அப்படிலாம் கிடையாது மேடம், ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு. ஆனா நிறைய பேர் என்னை யூடியூபர்னு கூப்பிட்டு கூப்பிட்டு அவார்டு கொடுப்பாங்க. என்ன காரணம்னா 400-500 யூடியூப் சேனல் என்னை இன்டர்வியூ பண்ணிருச்சு. இதுவே ஒரு கின்னஸ் ரெக்கார்டு.
நான் சொந்தமா யூடியூப் சேனல் வச்சுட்டு இல்லைனாலும் வச்சுட்டு இருக்கிறவங்க எல்லாம் என்ன கூப்பிட்டு இன்டர்வியூ பண்ணுங்கடா அந்த மாதிரி.
இதுதான் திறமை. நான் என்ன பண்ணேன் உங்களுக்கு, இன்ஸ்டால தான் திறமையை காமிச்சேன். இன்ஸ்டா திறமைனாலும் சாதாரண ஆக்டிங் இல்ல மேடம். ஒரு சாம்பிள் காட்டுறேன். அன்னியன் படம் இருக்கு. கொஞ்சம் வெளியில இவர் விக்ரம் சார் ஒரு டப்பிங் ஆர்டிஸ்ட். எத்தனை டேக் எடுத்தாரோ, எவ்வளவு கஷ்டப்பட்டாரோ. இது வந்து ரொம்ப எனர்ஜி வேணும், கஷ்டமான ஒரு நடிப்பு. இதை நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பண்றப்ப ஈஸியா பண்ணிட்டேன். என்னோட ஓன் வாய்ஸ் எடுத்து எல்லாரும் மக்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க மேடம். நீங்க பாருங்க, நான் ஒரு இன்டர்வியூல பேசி நான் கபடி மேட்ச் விளையாடுனா அதையும் எடுத்து போட்டாங்க. நான் எல்லா இன்டர்வியூலையும் சொல்லுவேன், தமிழ்நாட்டு நடிப்பு அரக்கன். அதை வந்து ஆளாளுக்கு எடுத்து போட்டு என்னோட வாய்ஸ், ஓன் வாய்ஸை மேடம் எடுத்து போடா டம்மாஸ் பண்றாங்க என்னோட வாய்ஸ் வாய்ஸ். அப்புறம் இன்னொன்னு நான் ஒன்று சொல்வேன், யாராவது தப்பு பண்ணாங்கன்னா இன்ஸ்டால வன்மையாக கண்டிக்கின்றேன் அப்படின்னு நான் சொல்வேன். அதையும் எடுத்து போட்டு நீங்க பார்த்துருப்பீங்க, நிறைய பொண்ணுங்களே வன்மையாக கண்டிக்கின்றோம் அப்படின்னு போடுவாங்க. ஸோ
உங்களோடதுதான் சார் எல்லா இடத்துலயுமே ஆதிக்கம் செலுத்திட்டு இருக்கு.
அதான் மேடம், அது திறமை தானே மேடம். மேடம் அடுத்தவங்களை பத்தி நான் பேச மாட்டேன். யாரும் அதே மாதிரி ஆபாசமே இருக்காது. பாத்துருக்கீங்களா? நிறைய பேர் எனக்கே பார்க்க கஷ்டமா இருக்கும். யாராவது ஒரு ஆள் பேடா கமெண்ட் பண்ணியிருப்பாங்க, அதை எடுத்து போட்டு விட்டு அதுக்கு ஒரு ரிப்ளை கொடுத்து அவங்க திருப்பி ரிப்ளை கொடுத்து அடிச்சுக்கிட்டு அசிங்கசியமா பேசிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் நான் டீசல் மோட்ல வந்தேன். மக்களை கவர்ந்து இழுக்கிறதுக்கு நான் யூஸ் பண்ண ஒரே பிரம்மாஸ்திரம் ஆக்டிங் தான். சூர்யா சார் ஒரு படத்துல பண்ணியிருந்தார் இல்லையா, ஜில்னு ஒரு காதல அப்படின்னு போட்டார்ல, அதுவும் அந்த பையன் சிங்கிளா எடுத்தவன். அது பாருங்க எவ்வளவு லேக்ஸ் போயிருக்குன்னு பாருங்க வியூஸ். எடிட்டர் கிடையாது, கேமராமேன் கிடையாது. அந்த ஆமா ஆமா ஃபோனு 10,000 ரூபா ஃபோன் மேடம்.
தனி ஒரு ஆளா இன்ஸ்டாகிராமே ஒரு கலக்கு கலக்கிட்டு இருக்கீங்க.
என்னோட ஃபோன் ஒன்றும் பெரிய குவாலிட்டியான ஃபோன்லாம் கிடையாது, சும்மா 10,000மோ 9,500 ரூபா ஃபோன் தான். அது மட்டும் இல்லை மேடம், ஆக்சுவலாக அப்போ நான் வந்துகிட்டு இருந்தேன். ஒருத்தர் அவர் வர வர ஆட்டோவில் என்னைய கூட்டிகிட்டு வந்து அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி தங்கச்சி ஃபோன் பண்ணி யாராவது கொடுக்குமாண்ணா, நானா இருந்தாலும் கொடுப்பான். வீட்டுக்கு ஃபோன் பண்ணி என் தங்கச்சியை பாருங்க. கடைசியில் அவர் லவ்வருக்கும் அதான் அவங்க லவ்வருக்கும் ஃபோன் பண்ணி கொடுக்குறாரு, விஷ் பண்ண சொல்றாரு.
உங்களுக்கு அவ்வளோ ரசிகர்கள் இருக்கிறாங்க.
நிறைய பேர் என் ஒய்ஃப்ட்ட பேசுங்க, பிள்ளைங்கிட்ட பேசுங்க. பட் அந்த லெவல்ல நம்ம மக்கள்கிட்ட கொள்ளை அடிச்சிருக்கோம்.
மேடம். நான் போன வர வழியை கூப்பிட்டு வந்து அன்னை வந்து இறங்கிக்கங்க, நம்ம இன்டர்வியூக்கு நான் வரணும். நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன், ஜூஸ் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன் மேடம். அவரு பக்கத்துல இருந்தவர் டக்குன்னு செல்ஃபி எடுத்தாரு. எங்க போறீங்க அண்ணா நகர்னா டக்குன்னு அவர் வீட்டுல கூட்டு வந்து வச்சு அங்க வச்சு நம்மளை இதெல்லாம் அவங்களுக்கு தேவையா? ஸோ அங்கேருந்து திருப்பி இங்கே ஆட்டோ பிடிச்சி வரப்ப எனக்கு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. ஒரு 1 கிலோமீட்டருக்கு நியரஸ்ட் வந்துட்டு. ஸோ இந்த மாதிரி மக்கள் வந்து ரொம்ப தலையில் தூக்கி வச்சு கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க மேடம். இது காரணம் இந்த மாதிரி திறமையால வந்தா. தப்பா வந்தவங்களை யாராவது நடு வீட்டுக்குள்ள உட்கார வச்சு பேசுவாங்களா?
கரெக்ட் தான் சார்.
பாசிட்டிவ் ப்ரொஃபைல், நெகட்டிவ் ப்ரொஃபைல் இருக்கு. ஸோ மக்களுக்கு அதை பிரிச்சு பார்க்க தெரியல.
பாலபிஷேகம்லாம் நீங்க வந்து ஏதாவது ரசிகர் மன்றம் அந்த மாதிரி வச்சு நீங்க பண்ண சொல்றீங்களா, இல்ல அவங்களாவே பண்ணிட்டு இருக்காங்களா?
கடவுள் மேலானே நான் எதுவுமே சொல்லலை மேடம் அப்படின்னாங்க. ரசிகர் மன்றம் ஆரம்பிக்கணுமே, இன்னும் நிறைய பேர் ரெஜிஸ்டர் பண்ணுவோம், அது பெரிய தலைவலி மேடம்.
நீங்க ரசிகர் மன்றம்லாம் ஆரம்பிக்கிற ஒரு நோக்கத்தோட இல்லைங்களா?
அப்படி இல்லை மேடம், இன்னும் நம்ம வளர வேண்டியது நிறைய இருக்கு. அதுக்கெல்லாம் ஃபண்டு வேணும்ல, ஃபினான்ஸ் வேணும்ல. இப்போ நம்மளே நேர்மையா இருக்கோம். நான் ஒன்றும் தப்பான வழியில சம்பாதிக்கல, விளம்பரங்கள்லாம் பண்ண மாட்டேன், பார்த்துருப்பீங்களா?
ஆமா சார்.
பெய்டு ப்ரொமோஷன் விளம்பரம் பண்றதே மக்கள் வந்து நம்ம திறமையை ரசிக்கிறாங்க. அந்த திறமையை ரசிக்கிறதுக்காக அவங்க கிட்ட ஒரு விளம்பரத்தை திணிக்கிறது எனக்கு என்னையுமே பிடிக்காது. ஸோ வந்து மக்கள்கிட்ட எந்த ஒரு விளம்பரமே யாருமே திணிக்கக்கூடாது.
சார், இப்ப நீங்க வந்து ஈஸியா சீக்கிரமா வளர்ந்து வந்துட்டீங்க அப்படின்ற மாதிரி ஆடியன்ஸ் மத்தியில ஒரு பேச்சு எப்பயுமே இருந்துட்டே இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? நீங்க அப்படி ஈஸியா வந்துட்ட மாதிரி உங்களுக்கு தெரியுதுங்களா?
வந்தது உண்மைதான். பட் அதுல கஷ்டமான ஆக்டிங் இருக்குல்ல, எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பேன். ஒவ்வொரு ஊரா போய் மக்களை சந்திக்கிறோம், ஓகேங்களா? ஸோ அதுல உழைப்பு இருக்குல்ல மேடம்.
ஓகே சார், உங்களுடைய அப்கமிங் மூவிஸ் பத்தின அப்டேட்ஸ் எல்லாம் கொஞ்சம் சொல்றீங்களா எங்க சேனலுக்காக?
கண்டிப்பா மேடம், 5 படம் நடிச்சிருக்கோம், ஒரு படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. அதுக்கு அடுத்த படங்கள் 2 படம் வந்து பெரிய பெரிய ஸ்டார் படம் மேடம். அது ஆக்சுவலாக வெளியில சொல்ல முடியாது, பெரிய நட்சத்திரத்தோட நடிச்சிருக்கோம். இது வளர்ச்சி தானே. கொஞ்ச நாளுக்கு குறுகிய நாட்களே வந்து இன்னும் ஒரு காலங்கள்ல வந்து ஒரு பெரிய ஸ்டாரா அவதாரம் எடுக்கும் மேடம். ஏன்னா ஆரம்பத்துல திர்ஷா மேடமே சைடு ஆர்டிஸ்ட் தான்.
ஆமா,
அது ஆக்சுவலாக எனக்கு தெரியாது அவங்க சைடு, ஏன்னா நான் ரொம்ப படம்லாம் பார்க்க மாட்டேன் மேடம். சைடு ஆர்டிஸ்டா இருந்து
அவங்க ஒரு மாடலிங்ல இருந்து அப்படி வந்தாங்க ஃபீல்டுக்குள்ள.
சைடு ஆர்டிஸ்டாக இருந்தாங்களா, சும்மா சின்ன சின்ன கேரக்டர் பண்ணி. எனக்கு ஆக்சுவலாக தெரியாது, நிறைய பேர் சொன்னது அப்படிதான். நான் கூட முதல்ல ஃபீல் பண்ணுவேன், என்னடா அது நம்மளுக்கு இருக்க திறமைக்கு ஒரு முகத்தை காட்டுற என்ட்ரியா இருக்கு ஃபர்ஸ்ட் என்ட்ரி நினைச்சேன்.
நம்ம எவ்வளவு பெரிய ஆளு, நம்மள என்னடா
எவ்வளவு பெரிய ஆள் இல்லை, என்னோட ஆக்டிங்கோட என்னன்னு சொல்லி தெரியுமிலப்பா. நான்லாம் போவேன், டக்குன்னு அடிச்சு கொடுத்துட்டு கேமரா விட்டு வெளியில வந்துடுவேன். இப்ப நடந்து ஆமாம்மா உண்மைதான்.
சிங்கிள் டேக்
அவங்களாம் டேரக்டர்ஸ்லாம் பார்த்துட்டு ஃபுல்லா அரிக்க ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப அடிமட்டத்துல இறங்கி நம்ம பண்ண முடியாத சூழ்நிலையில இருக்கோம். என்ன ரீசன்னா நம்ம முழுக்க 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 ஒன்லி காமெடி மெட்டீரியல் மட்டும் கிடையாது, லவ், ஆக்ஷன், ரொமான்ஸ் எல்லாத்துக்குமே 100 இல்ல காமெடி ஆக்சுவலா ஹீரோனா அதுல காமெடியும் 60% இருக்கணும்.
ஹீரோ மெட்டீரியல் தான் நானு அப்படின்ற மாதிரி.
நம்ம எல்லாத்துக்குமே அது ஒர்க் அவுட் ஆகி வரும். காமெடி யாரும் பார்த்தோன்னே மனசை விட்டு சிரிச்சிடுறாங்க. அதே சமயத்துல ஆக்ஷன்லாம் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா செட் ஆகும். ஆக்ஷன் ஒரு சீன்ஸ் பண்ணோம்னா மக்கள் அவ்வளோ ரசிக்கிறாங்கப்பா. அப்படியே அவங்களுக்கு
எங்களுக்காக ஒரு action scene sir,
action சீனா இதுல இவர்
உட்கார்ந்த இடத்துல பண்ணுங்க.
இந்த படம் இருக்கலாம், மாஸ்டர் படத்துல பவானி சீன் பண்ணுவார்ல.
சும்மா அது ஒரு ஆக்ஷன், இது ஒரு இதுதான் மேடம். ஸோ என்னோட பாடி லாங்குவேஜுக்கு அதெல்லாம் செட் ஆகும். மாஸ்டர் படத்துல பவானி கேரக்டருக்கு என்ன போட்டிருந்தாலே பயங்கரமா செட் ஆயிருந்திருப்பேன். அந்த மாதிரி எல்லாத்துக்குமே நம்ம ஆக்ஷனுக்கும் சரி, லவ் ரொமான்ஸ்லாம் நீங்களே பார்த்துருப்பீங்க, எவ்வளவோ ஃபீமேல் ஃபேன்ஸ். ஸோ நம்ம பாடி லாங்குவேஜ் வித்தியாசம் பண்றோம், நம்ம பண்றோம் இல்லையா, அந்த சோல்டரை நம்ம அப்படி பண்றதை எத்தனை பேர்ன்றீங்க, ஒரு ஆள் ரெண்டு ஆள் இல்லை மேடம். லேட்டஸ்ட்டாக ஒரு டிவி சேனல் லைவ்ல போகிறப்ப கூட அதான் சொன்னாங்க, சார் அந்த தலைவை சோல்டரை ஏத்துறதுக்கே நாங்கள் குடும்பமே அடிமை அப்படின்வாங்க. அது மாதிரி இது நம்மளுக்குன்னு கிடைச்சா நம்மளோட ஓன் ஸ்டைலு. இது இதுல என்ன ஒரு ப்ளஸ் பியூட்டின்னு பார்த்தீங்கன்னா, இதை மக்கள் ரசிக்கிறாங்க பாருங்க. ஆறு ஆளுக்கு அவங்க அவங்களோட பாடி லாங்குவேஜ் பண்ணுவாங்க. பட் குறிப்பிட்ட சில பேர் பண்றதை மட்டும்தான் அதை ரசிப்பாங்க மேடம்.
கல்யாண பேனர், அதுக்கப்புறம் காது குத்துக்கான பேனர், அதுல எல்லாம் கூட வாட்டர்மெலன் ஸ்டார் நடிப்பு அரக்கன் அப்படின்னு சொல்லிட்டு உங்க பேரை தான் வச்சிருக்காங்க.
மேடம் ஆக்சுவலா என்ன வருதுன்னா, கல்யாண பேனர்ல அவர் யாருன்னு எனக்கு தெரியாது, முகம் தெரியாத ரசிகர்கள் மேடம். மேடம் இன்ஸ்டாவை திறந்தா நீங்க உண்மையிலே கேட்க கேட்க எனக்கு சூப்பரா இருக்கு. எவ்வளோ எப்படி எப்படி எடிட் பண்ணி போடுறான் நம்ம வீடியோ. அவன் நேரம் செலவழிச்சு அதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வேணும் இல்லையா? அவன் நேரம் செலவழிச்சு அவன் காசை அடிச்சு இவ்வளவு பெரிய மேடம், பெரிய பெரிய நடிகரை போடல மேடம், நிறைய படத்துல நடிச்சோம்னா பேனர்ல போடுவான்.
வெறித்தனமான ரசிகர்களா இருப்பாங்க போல.
நம்ம பேரை பேனர்ல போட்டான்னா அது எனக்கு எவ்வளவு பெரிய பெருமையா இத்தனைக்கும் கடவுள் மேலானே அவர் யாருன்னே தெரியல. அது மாதிரி முகம் தெரியாத நபர்கள், அவன் தர்பூசணி கடை ஓப்பன் பண்ணா நம்ம போட்டோவை போடுறான், ஓகேங்களா. அதுக்கப்புறம் நிறைய ஃப்ரூட் சாலட் கடையில போடுறாங்க. அதான் மேடம், இதெல்லாம் வச்சுதான் வாய்ப்புகள் கிடைக்குது மேடம். அவங்களுக்கு தேவை பிசினஸ். திவாகரால 4 பேர் பாக்குறாங்களா, இவனை போட்டா மக்கள்கிட்ட ஆடியன்ஸ் இருக்கா. ஸோ மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. ஹீரோ
எப்ப சார் ஹீரோவா நடிக்க போறீங்க எங்களுக்காக சார்?
உங்களுக்கு அதே கொஸ்டின் கேட்க ஆசை வந்துருச்சா? ஆனா இப்பவே லேட்டஸ்டா அது நிறைய ப்ரொடியூசர் என்ன சொல்றாங்கன்னா, பட கதை சொல்றப்ப வாட்டர் பலூன் ஸ்டாருக்கும் ஒரு ரோல் இருக்குன்ற மாதிரி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க.
ஓகே சார், அந்த அளவுக்கு வளர்ந்து இருக்கிறீங்க சார்.
ஆமா,
ஒருவேளை இப்போ உங்களை ஹீரோவா எடுக்கிறாங்க அப்படின்னா எந்த மாதிரியான படத்துல நடிக்க விரும்புறீங்க? ஆக்ஷன் படமா இல்ல ஒரு காதல் படமா? எதுல நான் ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு படத்துல நடிக்கணும்ப்பா,
எல்லாமே செட் ஆகும் மேடம். ஆக்ஷன் பயங்கரமா செட் ஆகும். என்ன ரீசனா, அஜித், விஜய் இவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா படத்துல வந்து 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 இந்த ஆட்டிடியூட், நாங்க நடக்கிறதே ஆட்டிடியூட், என்ன நடக்கிறது, பாடி லாங்குவேஜ், because பேசிக் இல்ல, because we are from south side Madurai.
நான் நின்னா தீப்பொறி கிளம்பும், நடந்தா தீப்பொறி கிளம்பும் அப்படி.
மதுரைனா இப்படி சும்மா தீப்பொறி கங்கு பறக்கும்ல. நாங்களாம் 9th படிக்கிறப்பயே ஸ்கூலுக்குள்ள ஸ்கூல் ஸ்ட்ரீட்டாக இருக்கும். வெளியில வந்தோம்னா அப்படியே சட்டை காலரை தூக்கிட்டு நடந்தோம்னா அவ்வளோ கெத்தாக இருக்கும் மேடம். இப்போ லேட்டஸ்ட்டாக குட் பேட் அக்லி படம் வந்துச்சு இல்லையா, அதில் அந்த ட்ரெஸ்ஸை நம்மளுக்கு போட்டு அதில் வாக் பண்ண விட்டா அது பயங்கரமாக இருந்துச்சு மேடம். அதை பார்க்காத பாராட்டாதவங்க பாவம் செஞ்சவங்க. அது மட்டும் இல்லை, அதில் நான் வர்ற மாதிரி ஒரு தர்பூசணி ரெடி பண்ணி வச்சிருந்தேன். அப்படி அதை அப்படியே இப்படி குத்தி அந்த தர்பூசணி தெரிச்சு வாட்டர்மெலன் ஸ்டார்னு வர்ற மாதிரி எடிட் பண்ணி. ம்
சார், நீங்க தமிழ் மொழியை தாண்டி பல மொழிகள்ல நடிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டோம். இப்ப ரீசெண்டா உங்களோட ரீல்ஸ் ஒன்ல வந்து கன்னட மொழியில ஏதோ ஒரு டான்ஸ்ல வந்து கேமியோ ரோல்ல வந்த மாதிரி போட்டிருந்தீங்க.
ம் ம் ம்
அதை பத்தின அப்டேட் என்ன சார்?
ஆமா ஆமா, அது கேமியோ ரோல் இல்லை முடியாது மேடம். அது வந்து ஆல்பம் சாங்கு, ஓகேங்களா? ஒரு கமர்ஷியல் சாங், ஆல்பம் சாங் கூட சொல்ல முடியாது. கன்னட லாங்குவேஜில் நீங்க பாருங்க, கன்னடத்துக்காரவங்க கூப்பிடுறாங்க. மைசூர்ல போய் வந்து பாத்தீங்கன்னா கமர்ஷியல் சாங் பண்ணிட்டு வந்தேன். அது ஹீரோயின் கூட டான்ஸ் பண்ணியிருந்தேன் மேடம். சின்ன கிளிப்பிங் நம்மளை போட்டா கொஞ்சம் வியூஸ் அதிகமா வரும்ல, அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கிறவாங்களா, அதுக்காக போட்டிருந்தாங்க.
நடிப்பு அரக்கன் தமிழ் மொழியை தாண்டி பல மொழிகள்ல இப்ப நடிச்சிட்டு இருக்காரு.
ஆமா மேடம், நடிச்சிட்டு இருக்கான்றதை விட அது ஒரு நல்ல வாய்ப்பு தான். ஏன்னா பயங்கரமா பண்ணாங்க. இங்க ஒரு ஆல்பம் சாங் நான் பண்ணேன், அதை விட அவங்க பண்ணது வந்து பயங்கரமா பண்ணியிருந்தாங்க. வர சொல்றாங்க, நைட்டு ஷூட்டிங்கு, அதுக்கு முன்னாடி கோரியோகிராஃபர் சொல்லி கொடுத்தாரு. அப்புறம் அப்படியே டக்குன்னு எக்ஸிக்யூட் பண்ணேன்.
ஒரே டேக் அதுவும்.
ஆமா ஆமா ஆமா, அவங்கெல்லாம் கிட்டத்தட்ட ரொம்ப நாள் ப்ராக்டிக்ஸ். நான் அப்பதான் போறேன். ப்ளஸ் அஸ் வெல் அஸ் அவங்க ப்ரொஃபஷனல் டான்சர்ஸ். நம்ம நடிப்போட சேர்த்து எப்படியோ நீ ஆட வச்சுட்டாங்க.
நடிப்பு தான் ஒரே டேக்ல பண்றீங்கன்னு பார்த்தா டான்ஸும் ஒரே டேக்ல பண்றீங்களே சார், எப்படி சார்?
ஆமா மேடம், நான் நீங்க நல்லா டான்ஸ் ஆடிட்டீங்கன்னா அந்த நாடா ஹீரோயினோட சேர்ந்து டான்ஸ் ஆடுறதை கொடுப்போம். அப்படி இல்லாட்டி அதை வேற ஒரு ஆளுக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும். நான் அதெல்லாம் முதல்ல இல்லை சார், அதெல்லாம் நான் பண்ணிடுவேன், எனக்கு கண்டிப்பா நீங்க ஒதுக்கிருங்க அப்படின்னு. அதுலயே அந்த டான்ஸ்ல அவர் பாருங்க, என்ன லெஃப்ட் ரைட்டு வாக்கு நடக்க சொன்னா ஷாக்கு ஆக்ஷனு அந்த இது எல்லாமே நல்லா வந்துருச்சு. அது மட்டும் இல்லை மேடம், ஹீரோயின் கிட்ட போறப்ப ஹீரோயின் தள்ளி விடும், நான் அப்படியே ஜம்ப் பண்ணி மேல கீழே விழுகிற மாதிரியும் பசங்க அதை பிடிக்கிற மாதிரியும், அதெல்லாம் ஒரிஜினல் ஜம்ப் தான் மேடம். அதை பார்த்துட்டு இன்னும் நிறைய பேர், நீங்க Kannada watermelon star Kannada album song நீங்க போட்டு பாருங்க, இன்ஸ்டால எப்படி வருதுன்னு பாருங்க.
எப்படி சார் உங்களுக்கு இந்த கான்பிடென்ட் வந்து வந்தது? எல்லாருமே வந்து நிறைய பேர் சொல்றாங்க, உங்களுடைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் பண்ணுவாங்க இல்லையா, அவங்களே ஒரு சில டைம்ல என்னதான் இவர் இப்படி பண்ணாலும் இவருடைய கான்பிடென்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உங்களுக்கு எப்படி இந்த கான்பிடென்ட் வந்தது?
நம்ம இருக்கிற கான்ஃபிடன்ட் வந்து வெட்டியான கான்ஃபிடன்ட் இல்லை இல்லையா? நம்மகிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம கரெக்டாக கொண்டு போறோம். அந்த தைரியம்னு ஒரு விஷயம் இருக்குல்ல மேடம்.
ஆமா சார்.
பேசிக்காக நம்ம தைரியமான ஆள் தான். ரொம்ப இதுக்கெல்லாம் பயந்தா முடியுமா மேடம்?
ஹீரோயின் நீங்க சொல்றதுதான்ப்பா ஹீரோயின் அப்படின்றாங்க. அப்ப நீங்க யாரை சூஸ் பண்ணுவீங்க?
லேட்டஸ்டா நிறைய வதந்தியை கிளப்பி விட்டாங்க. ஏஸ் பட ரிவ்யூவில் வந்து வாட்டர்மெலன் ஸ்டார் வந்து தமன்னா மேடம் இருந்தால் தான் நடிப்பாராம், தமன்னா மேடம் தான் அப்படி ஆள் ஆளுக்கு ஒன்று ஒன்றா போட்டு விட்டாங்க. நேற்று ஒரு ஆள் நமிதா மேடம் தான் ஃபிட்டு, ஆள் ஆளுக்கு ஒன்றா சொல்றாங்க. அப்படிலாம் கிடையாது மேடம். நம்ம திறமையை காட்டுறதுக்கு ஏன் தமன்னா மேடம் கூட நடிச்சாதான் திறமையை காட்ட முடியுமா?
உங்களுக்கு ஒரு இது இருக்கும் இல்லையா, எனக்கு இந்த ஹீரோயின் இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
இருக்கிறதுக்கு விட்டு விட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படுறதா மேடம். நம்ம திறமையை காட்டுறதுக்கு பிளாட்ஃபார்மே இன்னும் நல்லா அமையாம இருக்கு. வரது படங்கள் சின்ன சின்ன ரோல் பண்ணிட்டு வரோம், மக்கள் மனசுல இடம் பிடிக்கிறோம். ஓகே, இன்னும் பெரிய லெவல் பண்ணணும், பெரிய பெரிய சீன் பண்ணணும், கஷ்டமான சீன் பண்ணணும், சாதிக்கணும், அந்த எண்ணம் தான் இருக்கே தவிர யார் ஹீரோயினா வந்தா நம்மளுக்கு என்ன? எனக்கு வந்து இந்த டெர்மினாலஜிலாம் தெரியாது, நடிப்பு அரக்கன்ற டெர்மினாலஜியே தெரியாது. நான் என்ன பண்ணேன், இப்போ 3 படத்துல தனுஷ் நான் கழுத்தை கட் பண்ணிக்கிறவார்ல பாரு. அப்ப இந்த நடிப்பை பார்த்துட்டு என்ன பண்றாங்க, நடிப்பு அரக்கன் நிறைய பேர் கமெண்ட் போட ஆரம்பிச்சான். அப்பதான் எனக்கு இந்த மாதிரி டெர்மினாலஜியே தெரியும். வாட்டர்மெலன் ஸ்டார்ன்றது நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு ஆல்பம் சாங் பண்ணேன். ஆல்பம் சாங் பண்ணோடனே எனக்குன்னு ஒரு பிஜிஎம் போட்டாங்க. சூப்பர் ஸ்டாருக்கு ஒரு பிஜிஎம் போடுற மாதிரி வாட்டர்மெலன் ஸ்டாருக்கு watermelon star watermelon star அப்படின்னு பிஜிஎம் போட்டு அதே மாதிரி வச்சுட்டாங்க. வாட்டர்மெலன் ஸ்டார் நான் அப்போ போட்டது. அதுக்கப்புறம் தான் நானே அந்த வார்த்தையை யூஸ் பண்ண ஆரம்பிச்சேன். எனக்கே தெரியாது என்ன பேர் வைப்பாங்க. இன்னைக்கும் எடுத்துக்கோங்க, அந்த பையன் பேர் காட்வின். அவங்க டீம் தான் எனக்கு இந்த பேர் வச்சது. அவரோட ஃப்ரெண்டு பேர் பாலன் நினைக்கிறேன். அவங்க ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணி தான் எனக்கு இந்த பேரே வச்சது. நான் வச்சுக்கிட்ட பேரே கிடையாது. இதுதான் இறைவன் கொடுத்த வரம். எனக்கு வாட்டர்மெலன் ஸ்டாரா உருவெடுப்போம்ன்றது எனக்கே தெரியாது. எனக்கு நிறைய விஷயம் தெரிய மாட்டேங்குது. வாட்ஸ்அப்ல நிறைய பேர் நம்ம அப்படின்றது வாட்டர்மெலன் பண்ணது இந்த மாதிரி ஸ்டிக்கரா எனக்கு வந்துகிட்டு இருக்கு வாட்ஸ்அப்ல. என்னடா இது,
என்னோட ஸ்டிக்கர்லயும் அதுதான் சார் இருக்கு இப்பெல்லாம் வர வர.
நான் அதான் கேட்டேன், என்னடா அது கேட்டா வாட்ஸ்அப்லயே அந்த மாதிரி ஸ்டிக்கர் திவாகரன் போட்டாலே அப்படிதான் வருதாம்ல. அப்ப நம்ம ஆக்டிங்கை எடுத்து அந்த அளவு வளர்ந்துட்டோமா அப்படின்னு. அது மாதிரி எல்லாமே அதுவா கிரியேட். இதுதான் natural publicity, positive publicity. So இது எல்லாமே நேச்சுரா கிடைச்சது. அந்த மாதிரி நேச்சுரா கிடைக்கிறது மட்டும், ஆர்கானிக்கா வர்றது மட்டும் தான் சக்சஸும் ஆகும். ஆர்டிஃபிஷியலா வர்றது ஜெயிக்காது மேடம்.